ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன்.
ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன்.
என் வலது கையை பிடித்து
என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர்.
தாங்குகிறீர்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏசப்பா நம்முடைய வலது கையை பிடித்து தாங்குகிறாருங்களா? ஆண்டவர் தாங்குகிறார் என்று உறுதியான இந்த வார்த்தையை நாம் விசுவாசித்து நாம் சறுக்கும் பொழுது, நாம் கீழே விழும் பொழுது, நம் சிந்தனை சிதறடிக்கும் பொழுது நாம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, கர்த்தர் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான விசுவாசமுள்ள வார்த்தையை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எப்படி என்றால், அங்க பாருங்க, ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன்.
என் வலது கையை
என் வலது கையை பிடித்து தாங்குகிறீங்கப்பா.
தாங்குகிறீர்.
நீங்க என்னை தாங்குகிறீங்க ஆண்டவரே. நான் சருகாதபடி என்னை தாங்குகிறீங்கப்பா. நான் விழாதபடி ஆண்டவரே என் கரத்தை நீங்க தாங்குற தேவனா இருக்கிறீங்க. அதற்கு நான் எவ்வளவோ நன்றி சொன்னாலும் அது உமக்கு ஈடே இல்லை என்று கர்த்தரிடத்துல நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை கர்த்தருக்கு மிகுந்த ஒரு நன்மையாய் காணப்படுகிறது, மிகுந்த ஒரு கிருபையாய் காணப்படுகிறது, மிகுந்த ஒரு அன்பாய் காணப்படுகிறது. எப்பொழுதும் அந்த வார்த்தையை சொல்லணும். கர்த்தாவே, என் வலது கையை நீங்க பிடித்திருக்கிறீங்க அப்பா. நான் விழாதபடி என்னை நீங்க நடத்துறீங்க ஆண்டவரே. நான் விழாதபடி என்னை தாங்குகிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, என் கரத்தை பிடிக்கிற தேவன் நீங்க அப்பா. என் வலது கரத்தை பிடித்து தாங்கி என்னை தாங்கி நடத்துகிறீங்கப்பா, என்னை பிடித்து நடத்துகிறீங்க என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம நன்றி உள்ள பிள்ளைகளாய் காணப்படணும். அது கீழ் வசனத்தை,
உம்முடைய ஆலோசனையின்படி,
உம்முடைய ஆலோசனைகளின்படி நீர் என்னை நடத்தி.
நீர் என்னை நடத்தி,
உங்களுடைய ஆலோசனை எனக்கு வேண்டும் ஆண்டவரே. உங்களுடைய ஆலோசனை எனக்கு வேண்டும். உங்க வார்த்தை எனக்கு வேண்டும். உங்க கிருபை எனக்கு வேண்டும். உங்க தயவு எனக்கு வேண்டும். நான் அறியாததும் எட்டாததுமானதை நீங்க தான் எனக்கு ஆலோசனை கொடுத்து என்னை நீங்க நடத்த வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் விரும்புகிறேன் ஆண்டவரே. என் இதயத்தில் உங்களுடைய ஆலோசனை காணப்படணும். ஆம், ஆம், சொல்லப்படும். உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்ளுவீர்.
முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர்.
ஹல்லேலூயா. பாருங்க, அவருடைய ஆலோசனையில நம்ம நடக்கும் பொழுது, அவருடைய ஆலோசனை நம்ம கேட்கும் பொழுது அது மிகுந்த ஆசீர்வாதமாய் காணப்படும். முடிவிலே அங்க சொல்லப்பட்ட வார்த்தை, முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்ளுவீர். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவருடைய ஆலோசனையில நம்ம நடக்கும் பொழுது நம்முடைய முடிவு ஜெயமாய் காணப்படும். நம்முடைய முடிவு எப்படி காணப்படுங்க?
ஜெயமாய்.
ஜெயமாய் காணப்படும், நன்மையாய் காணப்படும். நம்ம ஒரு நல்ல பாதையில கடந்து போக கர்த்தர் உதவியாய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யாரு உண்டு?
அல்லாமல் எனக்கு யார் உண்டு?
ஹல்லேலூயா.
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 பாருங்க, இந்த வைராக்கியமான வார்த்தை, விசுவாசமான வார்த்தை, நம்பிக்கைக்குரிய ஒரு வார்த்தையாய் காணப்படுகிறது. ஆண்டவரை நோக்கி நம்ம இப்படிதான் சொல்லணும். இந்த உலகத்துல உம்மை தவிர எனக்கு யாருமே இல்ல ஆண்டவரே. இந்த உலகத்துல உம்மை தவிர எனக்கு யார் உண்டு? பரலோகத்தில் இருக்கிற என் தேவன் நீரே எனக்கு உண்டு என்று இந்த வார்த்தை சொல்லக்கூடியதாய் காணப்படுகிறது. பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு?
பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேற விருப்பம் இல்லை.
பூலோகத்தில் உம்மை தவிர வேற விருப்பமே இல்லப்பா. இந்த உலகத்துல, இந்த பூமியில உம்மை தவிர எனக்கு எந்த விருப்பமும் இல்லை என்று கர்த்தருக்குள்ள ஒவ்வொரு நாளும் நம்ம காணப்படுகிற ஒரு விசுவாசமுள்ள வார்த்தையில கர்த்தர் நம்மளை நடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். இந்த உலகத்துல கர்த்தரே நமக்கு விருப்பமாய் காணப்படணும். நம்ம உலகத்தினுடைய விருப்பத்துல போகக்கூடாது. உலகத்துடைய சூழ்நிலையில நம்ம விழக்கூடாது. உலகத்துடைய ஆசையில நம்ம கடந்து போகக்கூடாது. உலகத்துடைய எச்சையில நம்ம கடந்து போகக்கூடாது. உலகத்துடைய எல்லா தீங்கும் நம்மளை அணுகாதபடி இருப்பதற்காக ஆண்டவரை நோக்கி நம்ம சொல்லணும். உலகத்தில ஆண்டவரே நீரே என்னுடைய விருப்பமா இருக்கீங்கப்பா. நீரே என்னுடைய விருப்பமாய் காணப்படுகிறீங்கப்பா. நீரே என் பங்கு, நீரே என் தஞ்சம், நீரே என் கோட்டை, நீரே என் அடைக்கலமாய் இருக்கிற என் தேவனை நான் என்றென்றும் உயர்த்துவேன், அவரை நான் மகிமைப்படுத்துவேன் என்று ஆண்டவரை நோக்கி நாம் சொல்லும் பொழுது கர்த்தர் அந்த இடத்துல ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். வாசிப்போம். என் மாம்சம், என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது.
என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது.
என் ஆசை, என்னுடைய இச்சை, என்னுடைய மாம்சம் எல்லாமே மாண்டு போகுதப்பா. ஏன் மாண்டு போகுது? நீரே உண்மை உள்ள தேவன், நீரே நல்ல தேவன், நீரே நல்ல மேய்ப்பர் எனக்குள்ள காணப்படும் பொழுது இந்த மாம்சம் எனக்கு ஒன்றுமே இல்லாமல் மாண்டு போகிறதாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அங்க வாசிப்போம்.
ஹல்லேலூயா. தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தில் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார்.
தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறீர். ஹல்லேலூயா. என் மாம்சம் செத்து போகுது, என் ஆசை செத்து போகுது, எல்லாமே என்னை விட்டு விலகி போகுது.
ஹல்லேலூயா.
ஆனா எனக்கு என்றென்று நிலைத்திருக்கிறது கர்த்தராகிய தேவன் மாத்திரமே எனக்குள்ள என் இருதயத்தில் நின்றிருக்கிறார். அவரே எனக்கு நிரந்தரமான தேவனாய் காணப்படுகிறார்.
ஆமென்.
அவரே அழியாதவராயிருக்கிறார், அவரே மாறாதவராயிருக்கிறார், அவரே என் கன்மலையாயிருக்கிறார் என்று நமக்குள்ள உறுதி காணப்பட வேண்டும் என்று கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தையாய் காணப்படுகிறது. ஆம், பிரியமான தேவச்சனமே, கடைசி வசனத்தை வாசிப்போம்.
எனக்கோ
வாசிங்க, 27 வாசிங்க.
இதோ, உம்மை விட்டு தூரமாய் போகிறவர்கள்
இதோ, உம்மை விட்டு தூரமாய் போகிறவர்கள் பாருங்க, ஆண்டவரை விட்டு நம்ம தூரமாய் போகும் பொழுது, ஆண்டவரை விட்டு நம்ம விலகி போகும் பொழுது நம்ம எப்படி இருக்கிறோமா?
நாசம் அடைவார்கள். நாசமடைவார்.
நாசமடைவோம். அங்க வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை விட்டு நம்ம விலகி போகும் பொழுது அநேக சத்துருடைய கிரியைகள் நம்மளை தாக்கும், அநேக பொல்லாதவைகள் நம்மளை தாக்கும், அநேக பாவத்துக்குள்ள நம்ம கடந்து போகுவோம், அநேக பாவங்கள் நம்மளை மேற்கொள்ளும். அப்பொழுது அந்த பாவங்களை நாம் செய்யும் பொழுது, அநேக உலக காரியத்துல நம்ம கடந்து போகும் பொழுது நாம் நாசமாய் போகிறோம். நாம் நாசமாய் போகிற அந்த சூழ்நிலை நமக்குள்ள காணப்படுகிறதா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
படிப்போம்.
உம்மை விட்டு தூரம் போகிற அனைவரையும் சங்கரிப்பீர்.
உம்மை விட்டு அனைவரையும் சங்கரிப்பீர்.
எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம்.
எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம்.
நலம். நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன்.
நான் உமது கிரியைகளை எல்லாம் கொண்டு வரும்படி சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் செய்த நன்மைகள் எல்லாவற்றையும் நான் சொல்லும்படி, கர்த்தராகிய செய்த எல்லா நன்மைகளும் நான் சொல்லும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன்.
அல்லேலூயா.
இன்னைக்கு கர்த்தர் மேல மாத்திரம் நம்ம நம்பிக்கையை வைப்போம், தொடர்ந்து ஓடுவோம். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
அவரே நம் கண்மலையாக இருக்கிறார்.
அல்லேலூயா.
கர்த்தர் மேல நம்ம பாரத்தை வைப்போம், அவரை நாம் புகழ்வோம், அவரை நாம் நம்பி வாழுவோம். அவரே நமக்கு நன்மை செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தை நிமித்தமாய் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆண்டவர் கொடுத்த வார்த்தைக்காய் நாம் ஸ்தோத்திரம்.